ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஜனநாயகனோட தீர்ப்பு இன்னைக்காச்சும் ஓகே வந்துடும், இன்றைக்கி ரிசல்ட் வந்துடும், இந்த பிப்ரவரியில் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு நேற்று முழுக்கலேருந்து அது ஒரு ட்ரெண்டிங்காகவே இருந்துச்சு. நம்ம நினச்ச மாதிரி இன்றைக்கி நடந்திருக்கு. இவங்க அது மாதிரி பண்ண மாட்டாங்க இல்லையா? எதனா ஒரு விஷயம் எடுத்து அதில் வந்து ஜனநாயகம் படம் வரக்கூடாது, இந்த எலெக்ஷன் வரைக்கும் வரக்கூடாதுன்னு ஹோல்ட் பண்ணுறது ஒரு மென்டாலிட்டி அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா எப்பவுமே விஜயண்ணா படம்னா அது வந்து எதனா ஒரு ப்ராப்ளம் வரும். பட் இந்த அளவுக்கு ப்ராப்ளம் வந்துன்னா ஒரு பாலிட்டிக்ஸ்குள்ளே வந்தது. அது மட்டும் இல்லாமல் மோடியும் சரி டேடியும் சரி எதுக்குறது. ஸோ இதெல்லாம் வச்சு இந்த படத்தை வரக்கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட்லேயும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுதான் நம்ம சொல்கிறோம், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, உங்களால் எவ்வளோ முடியுமோ அது வரைக்கும் பேன் பண்ணுங்க. பட் இதுக்கு என்ன ரிசல்ட்டுன்றது வந்து 27 உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு முதலமைச்சர் விஜயன் தான் அந்த படம் வரப்போகுது. நீங்கள் இப்போ பண்ணுறது எல்லாமே வந்து ஒரு வகையில் எங்களுக்கு அது வந்து ஆப்போசிட்டாக தான் இருக்குது, ஒரு பாசிட்டிவாகவும் தான் இருக்குது. பட் என்னன்னா ப்ரொடியூசர் சைடில் வந்து அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவங்க பணம் போட்டிருக்காங்க, அவங்க சுற்றி இருக்கிற ஒர்க்கர்ஸ்க்குலாம் அது கஷ்டம் தான். பட் என்ன பண்ண முடியும், இவங்க பண்ணுறது அப்படி தானே இருக்குது. நம்ம இது ஒரு படம், ஜஸ்ட்டு 2.5 மணி நேரம் படம் இது. ஸோ அதில் கூட ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி அது பார்க்குறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு ஒரு பயம். ஒரே ஒரு மனுஷன்தான் டோட்டல் வேர்ல்டே வந்து அப்படியே ஆடி வச்சிருக்காரு. ஒரு சைடில் வந்து திமுக அடிக்கிறாரு, இன்னொரு சைடில் வந்து பாஜக அடிக்கிறாரு, இப்போ நடுவில் இஸ்து போட்டு அண்ணா திமுக அடிக்கிறாரு. ஸோ இது பயம் இல்லைன்றது கிளியர் கட்டாக தெரியுது. சரி, இவர் அடங்கி போயிட்டு இருந்தால் எப்பயோ வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும். 9ஆம் தேதியாக வந்துருக்கலாம், இல்லை அடுத்த பொங்கலுக்கு முன்னாடி கூட வந்துருக்கலாம். பட் நான் எதுக்கு இறங்கி போகணும்? அப்படி இறங்கி தான் அந்த படம் ரிலீஸ் ஆகணும். இல்லை, நல்லதே நினச்சி நல்லது நினச்சா எப்படி வேணால் நல்ல வழி பிறக்கும். அதனால தான் எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பண்ணுறாங்க. இப்போ அது வந்து அந்த சான்றிதழ் கொடுக்கணும்னு சொன்னது கூட இப்போ கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரத்து பண்ணிட்டாங்க. தனி நீதிபதி வந்து அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இருவர் நீதிபதியை விசாரிச்சு தான் அது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது விசாரணை வந்து ஒரு 4 வாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது வந்து அதுதான் நான் சொல்கிறேனே, இந்த பிப்ரவரி கூட ரிலீஸ் ஆகாது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைம் அறிவிச்சிட்டாங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் உள்ளே வந்துச்சுன்னா வந்து அந்த டேட் எந்த படமும் அது வெளியே வராது. ஏன்னா அதில் வந்து அரசியல் இருக்கனால வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும், ஹீரோக்கு வந்து அது இன்னும் இதாகிடுற மாதிரி ஆகிடும். அதனால வந்து அந்த படத்தை வந்து விட மாட்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் அந்த படம் வரும்ன்றதான் என் கணிப்பு. ஏன்னா இவங்க பண்ணுற வேலை அப்படி தான் இருக்கும். நம்ம என்னதான் வந்து கேஸ் மேலே கேஸ் போயிட்டு மேல்முறையீடு பண்ணால் கூட இவங்க எதனா ஒன்று வந்து அவங்களுக்கு மைண்ட் செட்டுன்னா படம் வரக்கூடாது, நீ என்ன வழி வேணால் பண்ணு, எத்தனா ஒரு ரீசன் சொல்லி இந்த படத்தை ஸ்டாப் பண்ணணும். இப்போ அந்த வேலையை தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் விஜய் ஒரு வீடியோ போட்டாவே முடிஞ்சு போச்சு கதை. பட்டு அவருக்கு வந்து பாலிடிக்ஸ் தான், மக்கள் தான் முக்கியம். இந்த படம் வந்து நான் நடித்து கொடுத்துட்டேன், இதுக்கான வேல்யூ என்னன்றது விஜயனுக்கு தெரியும். அது எல்லாத்துக்குமே பதிலடி 27 கண்டிப்பாக விஜயனாவே கொடுப்பாரு.
இப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதை புஷ் பண்ணி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ விஜயண்ணாக்கு வந்து ஹைப் ஏறி தான் இருக்கும். அது நீங்கள் தெரிஞ்சு பண்ணுறீங்களா தெரியாமல் பண்ணுறீங்களான்னு தெரில. ஒரு படத்துக்காக விஜயண்ணா கெரியரே நீங்கள் இன்னும் டாப்பில் எடுத்துன்னு போகிறீங்க. ஆல்ரெடி அவரே டாப்பு, இன்னும் இதை பண்ணி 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 பூஸ்ட் பண்ணி பண்ணி நீங்கள் அவர் இன்னும் மேலே எடுத்துகிட்டு போகிறீங்க. இது வந்து எங்களுக்கு வலு தான் சேர்க்கும், இது வந்து எங்களுக்கு சரிவு கிடையாது. நீங்கள் படம் எப்போ வேணால் ரிலீஸ் பண்ணி எங்களுக்கு வந்து எலெக்ஷன் தான் முக்கியம். ஸோ அதை நோக்கி தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த படம் வரலன்றது ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் முதலமைச்சர்ன்ற ஒரு டைட்டில் வரும்ல, அந்த அந்த டைட்டிலுக்காக வச்சு அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்கள். அந்த அந்த டைட்டிலுக்கு தான் எல்லாருமே வெயிட் பண்ணுறோம். சரி, நீங்கள் பண்ணுறது ஒரு வகை நல்லதாக இருந்தாலும் ப்ரொடியூசர் சைடு அது கஷ்டமாக தான் இருக்குது. பட் வேறு வழி கிடையாது. நீங்கள் ஒருத்தரை பார்த்து இப்படி மிரள்றதை நான் லைஃப்பில் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒரு அரசாங்கத்தையே பயமுறுத்தி வச்சுக்கிறாருன்னா அப்போ அந்த படத்தில் என்ன மாதிரி பண்ணியிருப்பாங்கன்றதை யோசிங்க. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் அதிகமாக தான் போகுது. சரி, இது இந்த படம் வெளியே டேட் அறிவிச்சிட்டு வெளியே வந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு கதை. அதான் இவங்க பிளான் வந்து தேர்தலுக்கு முன்னாடி விடக்கூடாதுன்றது தான் மைண்ட் செட்டு. அப்படி விட்டாலும் எதனா ஒரு ரீசன் சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த படத்தை விடக்கூடாது, எப்படியாச்சும் ஹோல்ட் பண்ணி முடைக்கணும், அந்த படம் வரவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வரும். பட் என்னன்னா எலெக்ஷன் அப்புறம் தான் வரும்ன்றது ஏன் கணிப்பு. ஏன்னா இப்போ ஜனவரி முடிய போகுது, பிப்ரவரி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அது 2 வாரம் 3 வாரம் இசிப்பாங்க. அப்புறம் மார்ச் மாதம் வந்து ரிசல்ட் அந்த தேர்தல் வந்து டேட் அறிவிச்சிட்டாங்கன்னா படம் எந்த படம் அரசியல் சார்ந்த எந்த படமும் வராது. அதே மாதிரி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் அப்போ தான் படம் எதனா ஒன்று ஓகே இந்த டேட்டில் உள்ளான்ற மாதிரி வரும். ஓடிடியில் வரத்துக்குலாம் வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு தேட்டர் தான் வரும். இந்த ஜனநாயகத்துக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறது உலக மக்கள் தமிழ் முழுக்க தெரியும். அதை நீங்கள் சீண்டிகிட்டே இருக்கீங்க. விஜயனுக்கு எப்படி ஆதரவு வருதுன்னு மட்டும் இந்த எலெக்ஷனில் நீங்கள் பார்ப்பீங்க. சும்மா கூட்டணி கூட்டணி கூட்டணின்றீங்களே, சிங்கிள் மெஜாரிட்டிலாம் அவர் ஜெயிப்பார் பாருங்க. கூட்டணியே இல்லாமலும் ஜெயிக்கலாம், அவனால் முடியும். அதுக்கு மக்கள் சப்போர்ட் என்றைக்குமே இருக்குது. வரவங்க இருக்கலாம், வரவங்களை அன்பா அரவணைச்சு அவங்களுக்கான என்னவோ அது கொடுப்போம். பட் ஆனால் கூட்டணி வந்தாலும் சரி வரலாம் சரி என்றைக்குமே வந்து விஜய் வந்து சிஎம் தான். இந்த 26 தேர்தல் அன்னைக்கு என்ன மாதிரி தேர்தல் இருக்கும் பிறகு ஜனநாயகமும் ஒரு மைண்ட் செட்டில் தான் வச்சு ஒருத்தனை போயிட்டு இப்படி அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா அது விஜயநாயகம் மட்டும்தான். நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ பண்ணுங்க, சிற்பியை வந்து செதுக்குனதான் சிலையாகுன்னுவாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு அவரை வந்து புஷ் பண்ணுறீங்களோ பூமா இன்னும் வெளியாக தான் வருவாங்க. இதுக்காக வந்து நான் கவலைப்படல. எங்களுக்கு வந்து எலெக்ஷன் அதுதான் முக்கியம். விஜயனா சிஎம் ஆகணும், அதுதான். நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், ஜனநாயகத்தை மட்டும் முழிக்கலாம்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் உங்களால் முடியவே முடியாது, சாத்தியமும் கிடையாது. இப்போ தடுக்கிறீங்க, முதலமைச்சர் விஜய்னு டைட்டில் வரும், அன்னைக்கு நீங்கள் பார்ப்பீங்க. கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.